எப்போதுமே சரி ரொம்ப நாகரிகமான குணம் கொண்ட ஒரே ராசினா ரிஷப ராசி. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷப ராசிக்காரா பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ராசி, பொருளாதார வருமானத்தை பத்தி யோசிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா நல்லது பின்வாங்க மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. ஆட்சி பெற்ற சுக்கிரன் அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு, அல்ல ரெடியா இருங்க. ஏன்னா இந்த நவம்பர் மாசம் 2ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி வருமோ கண்டிப்பா தேடி வரும். எப்படி உங்களால ஜெயிக்க முடியும், அதுக்கான நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. பயப்படாம இறங்கி அடிங்க. அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை தேடி வரும். மருத்துவமனைக்கு எத்தனை பேருக்கு போனீங்களா மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு நிம்மதியான தருணத்தை பார்ப்பீங்க. எதிரி இருக்காது, கடன் இருக்காது, பகை இருக்காது. திருமணத்தை பத்தி பேசணும்னா கண்டிப்பா தைரியமா பேசுங்க. காதல் திருமணம் 100க்கு 100% சக்சஸ். அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை, நிறைய பேர் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுனீங்கன்னா மாணவர்கள் எல்லாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் சூப்பரா இருக்கு பாத்துங்க. அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தயவு செய்து எடுங்க, நிறைய பேருக்கு அடிக்க ரெடியா இருக்கு.